நீ சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும். நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நீ சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும். நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, இறை வார்த்தை பதினெட்டு. சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. பிரியமானவர்களே, இந்த நாட்களில் அநேக காரியங்களில் நான் துவண்டு இருக்கிறோம், சோர்ந்திருக்கிறோம், உடைக்கப்பட்டு இருக்கிறோம், தளர்ந்து போயிருக்கிறோம். தேவன் தாமே நம்மை மீண்டும் உற்சாகப்படுத்தி நம்முடைய வாழ்வை அவர் கட்டுவாராக. எல்லாவித தடைகளையும் தேவன் மாற்றுவாராக. இதோ அவருடைய இன்முகத்தை நம்மீது திருப்பி நம்முடைய வாழ்வில் நன்மையான ஈவுகளையும் நன்மையான செயல்பாடுகளையும் அவர் செய்வாராக என்று இந்த வார்த்தை வலியுறுத்தி கூறுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாரெல்லாம் இந்த நாளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோமோ, இறைவனிடத்தில் இந்த வார்த்தை வைத்து செபிப்போம். மீண்டும் நம்மை கட்டுவார், மீண்டும் நம்முடைய வாழ்வில் நன்மையானதை செய்வார். சீயோனின் மதில்கள் மீண்டும் இறைவன் முன் எழும்ப கடவது. எல்லாவற்றையும் தேவன் கட்டி எழுப்புவாராக. இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.
நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.